ஆர்ப்பாட்டம் என்றாலும் பொதுக்கூட்டம் என்றாலும் காங்கிரஸ் கட்சியிலே தமிழகத்திலே மிக சிறப்பாக ஒரு முன்னோடியாக இந்த மாவட்டத்தை வழிநடத்துகின்ற இந்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரும் என் அருமை சகோதரர், நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே திண்டுக்கல் மாவட்ட பாராளுமன்ற தொகுதி கூட்டணியில் ஒதுங்காத காரணத்தினால் தன்னுடைய வாய்ப்பை இழந்த அருமை மாவட்ட தலைவர் மணிகண்டன் அவர்களே, கிழக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரசினுடைய தலைவர் சகாயம் அவர்களே, மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரசினுடைய செயல் தலைவர் அருமை தம்பி சர்தார் அவர்களே, மாவட்ட கிழக்கு மாவட்ட மேற்கு மாவட்டத்தினுடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் நேரு அவர்களே, கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் கௌரி அவர்களே, அக்னி அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் தமிழகத்திலே பாஜக தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அவர் பேசுவதெல்லாம் பொய் தான், அது ஊருக்கே தெரியும். ஏதோ ஒன்று பேசி சமூக ஊடகங்கள் வாயிலாக தானும் அரசியலில் இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து அரசியல் பயணிக்கின்ற அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்களை அவர் ஒரு முன்னாள் ரவுடி என்றும் ஹிஸ்டரி ஷீட்டில் அவருடைய பெயர் இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். நாங்கள் என்ன கேட்கின்றோம்? இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, தமிழக சட்டப்பேரவையினுடைய பொது கணக்கு குழு தலைவராக இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக தன்னுடைய இளமை காலங்களிலிருந்து போராடி இந்த சமூகத்திலே உயர் சாதிகாரர்களுக்கு இணையாக ஒடுக்கப்பட்ட மக்களும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னை இணைத்துக் கொண்ட தலைவர் அவர்களை மிக துச்சமாக ரவுடி என்று கூறுகிறீர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ரவுடிக்கும் போராளிக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. உங்களிடம் இருப்பவர்கள் எல்லாம் ரவுடிகள். இதோ எங்களுடைய முதல் பட்டியல் நெற்குன்றம் சூர்யா, பாஜகவிலே பட்டியல் அணியுடைய செயலாளராக நீங்கள் அவரை அறிவித்து அவர் மீது 63 வழக்குகள் உள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலே செயற்குழு உறுப்பினராக அறிவித்திருக்கின்ற செல்லமுத்து அவர்களுக்கு 34 வழக்குகள் இருக்கின்றது. இது போன்று 261 ரவுடிகளை யாரெல்லாம் நான் போகின்ற இடமெல்லாம் சொல்லுவேன், நீங்கள் காங்கிரஸில் உறுப்பினராக வேண்டும் என்றால் ஜனநாயகத்தை பின்பற்ற வேண்டும், நீங்கள் வந்து பிஜேபியில் உறுப்பினராக வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அந்த காவல் நிலையத்திலே உங்கள் மீது ஒரு திருநாள் வழக்காக இருக்க வேண்டும். ஏனென்றால் பாஜகவிலே அடிப்படை தகுதியே ஒரு குற்ற வழக்கு உள்ளவருக்கு தான் அவர் உறுப்பினராகவும் பதவி கொடுப்பார். இது அண்ணாமலை வழக்கம். இதை நான் மட்டும் சொல்லவில்லை, மேலாள் ஆளுநர் மரியாதைக்குரிய சகோதரி முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உங்களுடைய பிரஸ் மீட்டிலே சொன்ன வார்த்தை, நான் ஆட்சியில் இருக்க, நான் தலைவராக இருக்கும் போது எந்த ரவுடியையும் கட்சியில் இணைக்கவில்லை என்று சொன்னார். நாங்கள் என்ன கேட்கின்றோம்? உங்களுக்கு பிரச்சனை எங்கே இருக்கின்றது? RSS ஐ பின்பற்றுகிற நீங்கள் ஜனநாயகத்தை பின்பற்ற காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருவனை அடையாளம் கண்டு இவன் இந்த மக்களுக்காக போராடுவான். இதுக்கு முன்பெல்லாம் 40 ஆண்டுகள் ஆயிற்று, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தன் தலைவராக வந்து சுழற்சி முறையிலே அனைத்து சமுதாய மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சி அவங்களுக்குரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கும் போது இந்த சுழற்சியில் ஒரு செல்வப்பெருந்தகை என்ற ஒரு நபரை கண்டெடுத்து அவரை இந்த தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக்கும் போது உங்களுடைய பிரச்சனை இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தன் வரக்கூடாது என்பதுதானே தவிர அவர் மீது தனிப்பட்ட உங்களுக்கு குற்றம் அல்ல. RSS சித்தாந்தம் சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அவர்கள் கொத்தடிமையாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவிலே இருக்கின்ற 2% மக்களுக்காக மட்டுமே 98% மக்களை வாட்டி வதைக்க வேண்டும். இதனுடைய சித்தாந்தத்தை கையில் வைத்துக் கொண்டு ரயில் குண்டு வெடிப்பை நடத்தியவனை கூட்டி வந்து உள்துறை அமைச்சராகவும், பல வகைகளிலே கொலை கொள்ளை செய்கின்றவர்களை பல்வேறு மாநிலங்களுடைய அமைச்சர்களாகவும், இதற்கெல்லாம் யார் எதிர்த்து கேள்வி கேட்கின்றார்களோ அவர்களை எல்லாம் ரவுடிகள் என்று சொல்லுவதும், அவர்களெல்லாம் ஊழல்வாதி என்று சொல்வதும், அவர்கள் எல்லாம் உங்கள் கையிலே அமலாக்கத்துறையையும் இன்கம் டாக்ஸையும் கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் எல்லாம் மிரட்டுவதுமாக இந்தியா முழுவதும் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அண்ணாமலை நோக்கம் என்ன? ஏதோ பொய் புரட்டை சொல்லி மடாதிபதி கால்களிலே விழுந்து நாம் தலைவராக இந்த பதவியை IPS ஐ துறந்து தலைவர் பதவியை வாங்கி வந்து விட்டோம். தமிழகத்திலே என்ன நடக்குது என்பது தெரியாமல் மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலை ஒரு பிம்பம் என நினைத்து இந்த பதவியை கொடுத்து விட்டார்கள். அண்ணாமலை பிம்பம் இந்த தேர்தலிலே உடைபட்டு விட்டது. தமிழகத்திலே ஒரு காலத்திலும் தாமரை மலர முடியாது, பாஜக வளர முடியாது என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அதை எப்படியாவது பூச்சி மூட வேண்டும், மறைக்க வேண்டும், ஏதோ ஒன்று நான் செய்து கொண்டே இருக்கிறேன் என்று தற்பெருமை குறித்து அலைவதற்காக எங்கள் தலைவரை நீ தொட்டு பார்க்கின்றாய்.
எங்கள் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார், எந்த ஆண்மகனுக்காவது, எந்த வழக்கை சந்தித்த ஒரு குற்றவாளிக்காவது அந்த வழக்கை காவல்துறை, மாவட்ட காவல்துறை விசாரிக்க வேண்டாம். என் மீது போடப்பட்ட புனையப்பட்ட வழக்கு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கின்றதை ஒரு சில RSS அதிகாரிகள் என் மீது ஜோடிக்கப்பட்ட வழக்கு 2001ஆம் ஆண்டு. அந்த வழக்கை ஒரு மாவட்ட காவல்துறை தலைவர் அவர்கள் விசாரிக்க வேண்டாம், மாநிலத்திலிருந்து ஒரு சிறப்பு அதிகாரி நியமியுங்கள், இல்லை என்றால் உச்சபட்ச அதிகார பதவி உள்ள சிபிஐ கூப்பிட்டு என் மீது தவறு இருக்கா என்பதை விசாரிங்கள் என்று நீதிமன்றத்தின் வாயிலாக எங்கள் தலைவர் அவர்கள் அந்த கேள்வியை வைத்த போது எங்களுடைய நீதி, எங்களுடைய வழக்கறிஞர், எங்கள் தலைவருடைய வழக்கறிஞர் அந்த கேள்வியை வைக்கும் போது அதே அரசு தரப்பு சொல்கின்றது, இந்த வழக்கை ஸ்குவாஷ் செய்து விடுங்கள், இல்லை என்றால் இந்த வழக்கை வாபஸ் வாங்கிக் கொள்வோம் என்று. எவ்வளவு ஒரு புனிதம் இருந்தால், தன் நடத்தையிலே எவ்வளவு எந்த ஒரு நேர்மை இருந்தால், ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரே இந்த வழக்கை நீங்கள் சிபிஐ வரை கொண்டு சென்று விசாரித்து என் மீது தவறு நடவடிக்கை என்று சொல்லும் போது யார் குற்றம் சாட்டப்பட்டாரோ, யார் குற்றம் சுமத்தினார்களோ அவர்களே அதை வாபஸ் பெறுகிற அளவுக்கு ஒரு அரசியலிலும் சரி சுய வீசுகின்றது. அவர் பதவியேற்ற பிறகு 40க்கு 40 காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளை பெற்று 10 வெற்றி பெற்றோமே. இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாமல் வைத்தறிச்சலிலே நீ கோயம்புத்தூரிலே கண்ட மிகப்பெரிய தோல்வியை மறைப்பதற்காக இந்த வேலையெல்லாம் செய்கின்றாயே. தமிழகத்திலே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கை பார்க்கும்போது ஊடகத்திலே ஒரு ஸ்க்ரோல் பார்த்தேன். அதில் போட்டிருக்கின்றது ஆம்ஸ்ட்ராங் வாசஸ் ஆருத்ரா அப்படி என்று. ஆருத்ரா வழக்கு 2400 கோடி இந்த மக்களுடைய பணத்தை திருடி கொண்டு சென்ற அந்த ஆருத்ரா நிறுவனத்தினுடைய ஒன் ஆஃப் the partner அவர்கள் சொல்கின்றார், 15 கோடி ரூபாய் பணம் RK Suresh. RK Suresh என்பவர் வெறும் நடிகரோ இயக்குனரோ அல்ல, பாஜகவுடைய தீவிர அண்ணாமலையோட தீவிர ஆதரவாளர், பாஜகவிலே பொறுப்பில் இருக்கக்கூடியவர். அமிர்த பிரசாத் ரெட்டி பாஜகவில் அண்ணாமலைக்கு நிழலாக செயல்படுகின்றவர். அவர்கள் இருவரும் இந்த பணத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று போலீஸ் கொடுத்த EOW economic wing டிபார்ட்மெண்டில் இருந்து காவல்துறையிலே அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டில் இருக்கின்றது. அப்போ நாங்கள் எல்லாம் சந்தேகப்படுகின்றோம், ஒருவேளை இந்த கொலையிலே, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையிலே அவர்கள் குற்றச்சாட்டப்பட்டதிலே ஒரு நபர் இருக்கின்றாரே, அந்த நபர் செல்வகுமார், அவர் பாஜகவிலே தீவிர உறுப்பினராக இருக்கின்றாரே. ஒருவேளை காவல்துறை இதற்கு நல்ல தீவிர விசாரித்து அந்த பாஜக தலையீட்டிலே செல்வகுமாருக்கு பின்னால் யார் இருக்கின்றார்? ஆரோக்கிய நிறுவனம் இருக்கிறதா? ஆரோக்கிய நிறுவனம் பின்னாடி யார் இருக்கின்றார்? அமிர்த பிரசாத் ரெட்டி இருக்கின்றாரா? அமிர்த பிரசாத் ரெட்டி கூட ஆர் கே சுரேஷ் இருக்கின்றாரா? ஆர் கே சுரேஷ் இவர்கள் எல்லாம் மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்ற பாஜக அரசு அண்ணாமலை மூலியமாக காப்பாற்ற நினைக்கிறதா என்பதை தயவு செய்து தமிழகத்துடைய காவல்துறை மீது பெரிய மரியாதை நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் எல்லாம் விசாரித்து இந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். பேசுவதெல்லாம் பொய், மக்களை ஏமாற்றுவது, ஒடுக்கப்பட்ட மக்களையும் சிறுபான்மை மக்களையும் அடிப்பது, ஓபிசி மக்களை எல்லாம் துன்புறுத்துவது, இவர்களை எல்லாம் பிரித்தாளும் கொள்கையிலே பிரித்தாண்டு இந்த ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சுத்துகின்றாயே. என்னை பொறுத்தவரை அவருக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ற பெயரில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் ஆடும் ஆடு வளர்ப்பவனும் விவசாயி, அவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான். எக்காரணம் கொண்டிலும் 10 ரூபாய் எவன் வயிற்றிலே அடிக்க மாட்டான். நீ ஒருவேளை ஆடு மேய்ப்பன் வீட்டிலும் மாடு மேய்ப்பன் வீட்டிலும் அவனுக்கு சோறு இல்லாட்டி கூட வந்த விருந்தாளிக்கு தான் சாப்பிடுற உணவை அவனுக்கு கொடுக்கக்கூடிய கலாச்சாரத்தில் பிறந்தவன் தான் இன்று ஆடும் மாடும் மேய்க்கின்றான். ஆகவே அருமை சகோதரர்களே, தயவு செய்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ற அந்த அயோக்கியனை சொல்லி ஆடை அவமானப்படுத்த வேண்டாம் என்று இதன் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், காந்திய கொள்கையிலே செல்ல வேண்டும் என்று நினைக்கும் எங்களை தலைவர் நேதாஜி அவர்களுடைய கொள்கையை பின்பற்ற எங்களை தூண்ட வேண்டாம். எங்களுடைய அருமை தலைவர் மணிகண்டன் அவர்கள் இந்த மாவட்டத்திலே பல நாட்கள் காந்தியாக இருந்தாலும் கூட சில நாட்கள் அந்த உணர்வு நேதாஜியோட உணர்வும் வந்து விடுகின்றது. இதை தமிழகம் முழுவதும் எங்களை தூண்டி உங்களிடம் இருப்பவர்கள் எல்லாம் கூலிக்கு மாரடிக்கின்ற கொலைகார கூட்டம், எங்களுக்கு இருக்கின்ற கூட்டம் எல்லாம் இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டு மக்களுக்காக சுதந்திரத்தை வாங்குவதற்காக போராடிய காந்திய வம்சாவளி அகிம்சையை நேசிக்கின்ற நேதாஜியை போல வீரம் உள்ள உண்மையான காங்கிரஸ் கூட்டம். என்றுமே போலி ஜெயிப்பது நிரந்தரம் அல்ல. நாங்கள் உண்மையானவர்கள், இந்த உண்மையாக இந்த மக்களுக்காக வாழ்பவர்கள். நீங்கள் எடுக்கின்ற ஆயுதம் நாங்கள் கண்ணாடி போன்று, நாங்கள் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். கண்ணாடி முன்று நீ கையில் புக்கை வைத்திருந்தால் அது புத்தகம் தெரியும். அதே கண்ணாடி முன்பு நீ கையில் கட்டையை வைத்திருந்தால் அந்த கட்டை பிரதிபலிக்கும். அதே போன்று உன்னிடம் என்ன அட்வான்ஸான என்ன டெக்னாலஜி எல்லாம் இருக்கின்றதோ அதை உருவாக்கியது காங்கிரஸ் கட்சி என்பதை மறந்து விடாது. ஆகவே அண்ணாமலை அவர்களே, இதோடு நிறுத்திக்கொள். இன்று தமிழ்நாட்டினுடைய முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், கொஞ்ச நாள் இந்த வேதாளம் எங்கே ஏறியது, இப்போது அதை விட்டுட்டு இந்த வேதாளம் எங்களை விட்டுவிட்டு செல்வ பெருந்தகை மீது ஏறுகிறது என்று சொல்கின்றார். வேதாளம் என்றால் முருங்கை மரத்தில் தான் ஏற வேண்டுமே தவிர ஆலமரத்தில் ஏறி பிரயோஜனம் இல்லை. நாங்கள் ஆலமரம் போன்றவர்கள், எங்களிடம் அதிக கிளைகள் உள்ளது. ஆலமரத்தை யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. பல புயல்களையும் பல மலைகளையும் தாண்டிதான் இந்த பேரியக்கம் இருக்கின்றது. செல்வ பெருந்தகையுடைய கடந்த கால வரலாறுகளை தெரிந்து அவர் பின்னால் எவ்வளவு மக்கள் இருக்கின்றார்கள், அவர் எந்த சமூகத்தில் பிறந்து அந்த மக்களுக்காக போராடி பல இயக்கங்களை கடந்து காங்கிரஸ் இயக்கத்தை தன்னை தேசிய நீரோட்டத்தில் இணைத்துக் கொண்டார். அவர் மீது மீண்டும் மீண்டும் நீ குறை கூறிக்கொண்டே இருந்தால் எங்களுடைய தலைவருடைய கண் அசைவுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றோம். இதே பேசுகின்ற நாங்கள் நாளை உன்னுடைய பாஜக அலுவலகத்தில் வாயிலாக வாசலுக்கு வரக்கூடிய தைரியமான இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் நாங்கள் என்று சொல்லி, இது உனக்கு கடைசி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாய் இருப்பதற்காக எது வேண்டும் எது வேண்டும் என்றெல்லாம் பேச வேண்டும் என்ற அர்த்தம் இல்ல. சுய ஒழுக்கம், சுய கௌரவம், பொதுமக்களுடைய சிந்தனை இருப்பவன் தான் தன்னை பொது வாழ்க்கையில் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதில் எதுக்குமே தகுதி இல்லாத நீ இதோடு நிப்பாட்டிக்கொள் என்று சொல்லி இந்த அருமையான இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், எப்போதும் இங்கு இளைஞர் காங்கிரசுக்கு துணையாக இருக்கின்ற திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் Durai Manikandan அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.